அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 புத்தாண்டு கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2019ஆம் ஆண்டு முதல் கடும் அவஸ்தைப்பட்ட உங்களுக்கு இந்த புத்தாண்டு பல விதமான நல்ல பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மனதில் இருப்பதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் உள்ள மனதுடன் பேசிக்கொள்பவர்கள் நீங்கள். ஒரு குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலுமே அதில் கும்பராசிக்காரர்கள் மட்டுமே கோபுரமாகவும் குத்துவிளக்கு போல் தெரிவாங்க. அழகு ஆற்றல் கொன்றவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. 2019 இருந்து படுகின்ற அவஸ்தை எனக்கு தான் தெரியும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு 99% எல்லா வேலைகளுமே முடிந்து கடைசி 1% எல்லா பணிகளுமே வந்து நின்று கொண்டிருக்கும். ஆனால் இந்த புத்தாண்டு முதல் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே விரைவில் முடிப்பீங்க. சொன்ன சொல்ல முடித்து காட்டுவீங்க. வாக்குறுதி உறுதிமொழி நிறைவேற்றுவீங்க. ராசிக்குள் சனி பகவான் உட்கார்ந்திருக்கும் நிலையில ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கும் நேரத்துல உங்களுக்கு இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தூக்கம் சரியில்லை என்ற நிலை இருக்கும். மார்ச் 29ஆம் தேதி முதல் இந்த பிரச்சனை அனைத்துமே தீரும். அன்று முதல் சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலகி இரண்டாம் வீட்டுக்கு செல்வதால எல்லா வகையிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். சோர்வு களைப்பு நீங்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும். சொன்ன சொல்ல நீங்க காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள் நுழையும் போது இன்றைய என்ன விதமான பிரச்சனைகள் காத்திருக்கிறது என்ற எண்ணத்தில் தான் நுழைந்து கொண்டிருப்பீங்க. ஆனால் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் சந்தித்து வந்திருப்பீங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் வீட்டில் இருப்பவர்கள் வேறு ஏதாவது புரிந்து கொள்வாங்க. அவர்கள் ஏதாவது சொன்னால் நீங்கள் தவறாக புரிந்து கொள்வீங்க. இந்த நிலைமை உங்களுக்கு மாறும். மே 19ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மனைவிகளுக்கிடையே உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு திருப்திகரமாக இருக்கு. வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கும். பழைய கடன்களை தீர்ப்பதில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் மே மாதம் முதல் அமோகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். மே மாதம் 18ஆம் தேதி முதல் ராசிக்குள் ராகு வந்து அமர்வதால் அலர்ஜி, தொற்று போன்றவை பரவ வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இந்த 2025 ஆண்டு முதல் நன்றாக இருக்கு. தெய்வ வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேர்க்கடலையை நீங்க தானமாக தருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டில் இருந்து இந்த புத்தாண்டு பிறந்திருப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பொது வாழ்க்கையில் முதல் மரியாதை கிடைக்கும். விஐபிகள் மத்தியில் பிரபலமாக பேசப்படுவீங்க. பெரிய பதவிகள் தேடி வரும். வருங்காலத்துக்கு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். நவீன ரக வாகனம் மற்றும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்களை நீங்கள் வாங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு 2ல் ராகுவும் 8ல் கேதுவும் இருப்பதால் எதிலுமே நீங்கள் பின்பற்ற போக்கு, பிறர் மீது நம்பிக்கையும் வீண் விரயம் வந்து செல்லும். சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடியும். வழக்குகளில் தீர்ப்பு தள்ளி போகும். பழைய கடன்களை நீங்கள் அவ்வப்போது அடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதை அது வாட்டும். அது மட்டும் இல்லாமல் முதல் வருடம் முடியும் வரை உங்களுடைய ராசிக்கு ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்ததால எதிலுமே ஒருவித பயம், படபடப்பு, ஒற்றை தலைவலி, செரிமான கோளாறு வந்து செல்லும். வாய்வு தொந்தரவு, நெஞ்சு வலிக்கும். அது மட்டும் இல்லாமல் யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பமும் உங்களுக்கு பெரிதுபடுத்தி கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் சந்தேகத்தை விலக்கி கொள்ளுங்கள். ஈகோவை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு பிறப்பு உங்களுக்கு குரு ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய வேலையால் உங்களுக்கு எப்பொழுதுமே பதட்டம் நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வாகனம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. 14/5/2005 முதல் உங்களுக்கு ராசிக்கு குரு 5ஆம் வீட்டில் அமர்வதால் வீடு களை கட்டக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டி முடித்த வீட்டுக்கு நீங்கள் குடிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. மழலை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். விஐபிகளின் அறிமுகம் ஆபாருங்கள். மகளுக்கு வேலை கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் இருந்த உங்களுடைய செல்வாக்கு பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அவர் வழி உறவினர்களை நீங்கள் இணக்கமான போக்கை கடைபிடிக்க வேணும். குடும்பத்தாருடன் சென்று குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேணும். கிராமத்து கோவில் திருப்பணிகளை செய்து கொள்வது உங்களுடைய பணிகளை கோவில் தொடர்பான ஆச்சரியத்தில் ஈடுபடுத்துவீங்க. யோகா உள்ளிட்ட நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தடைப்பட்ட அயல்நாட்டு பணிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றகரமான வழிகளை ஆராய்ந்து அது தொடர்பான செயல்பாடுகளை நீங்கள் செய்யக்கூடியதாகவும் இருக்கு. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம சனி தொடர்வதால் பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். மனைவி கணவனுக்கிடையே அனுசரித்து செல்ல வேண்டும். விட்டு கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலுமே யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எதிரியாக அடிக்கடி வாயாத உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய வழக்குகளில் தீர்ப்பு தள்ளி போகக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு பொறுப்பாக செயல்பட்டு வர்த்தக ரீதியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பக்கத்து கடைக்காரனை பார்த்து கொள்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, முதலீடுகளை போட்டு சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதும் ரொம்பவே நல்லது. பங்குதாரர்கள் வரக்கூடிய ரியல் எஸ்டேட் சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
கால நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகர்களால் அலைக்கடிக்கப்படுவீங்க. சக ஊழியர்களின் குறைவால் உங்களுக்கு மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டும். முக்கிய கோப்பைகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேண்டாம். வழக்குகளில் நெருக்கடியாக வந்து சேரும். புதிய வாய்ப்புகளை யோசித்து செய்வது நல்லது. இடமாற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த புத்தாண்டு பலன் உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. சமூக அளவில் புதிய பொறுப்புகள் ஏற்படும். உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்களின் குறை சொல்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் பொன்னான ஒரு சூழ்நிலையும் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் புதிய வேலையை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணிபுரியும் பெண்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதோடு பணி சார்ந்த கூடுதல் திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பயிற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு பணி ரீதியாக சீரான ஒரு வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வேலை பார்த்து கொண்டிருந்த பெண்மணிகள் மீண்டும் தங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கல்வி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பின்னணி இசை, பாடலாசிரியர்கள், நடனம் ஆகிய துறைகளில் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. மற்றவர்களை நம்பாமல் தாங்களே களத்தில் இறங்கி செயல்பட்டால் சிறந்த பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.